Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜீவா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சரை மிரட்டியிருக்காரு. சனாதனத்தை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா அழிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு இருக்காரு. இது வந்து இப்போ தமிழ்நாட்டில் வழக்கு பதிவுற அளவுக்கு போயிருக்கு. மதுரையில் வழக்கறிஞர், மனித உரிமை அமைப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்பவர் போலீஸ் கமிஷனர் கொடுத்துருக்காரு. அவர் என்ன அந்த பிறையில் சொல்லியிருக்காருன்னா, சம்பந்தமே இல்லை உங்கள் திருப்பதி லட்டு பிரச்சனைக்கும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரோ இல்லை தமிழ்நாட்டில் யாருக்குமே தொடர்பு கிடையாது. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு நீ அன்றைக்கி சனாதனத்தை திட்டினேல அழிஞ்சு போயிடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்புறம் அதில் கிறிஸ்டின்னு, பைபிள் அந்த மாதிரி சிறுபான்மை மக்களையும் பற்றி பேசியிருக்கீங்க. அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு மதுரை கமிஷனர் ஆஃபீஸில் அவர் மீது ஒரு கம்ப்ளைண்ட்டை ஒரு வழக்கறிஞர் கொடுத்துருக்காரு பவன் கல்யாண் மீது. எப்படி பார்த்துருக்கீங்க?
இப்போ ஆக்சுவலாக பவன் கல்யாணம் அவங்க சம்மந்தி வீட்லேயே வந்தானா கட்டி வைடா ஊர்லன்னு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்.
அவர் ரெண்டாவது ஒய்ஃபு.
ஏன்னா அவன் யார் ரஷ்யாவிலேருந்து வந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அங்கே போய் சர்ச்சில் போய் இப்போ ஞானஸ்தானம் எடுத்தவன் தான் அந்த பவன் கல்யாண்.
ஓ, இவரே சர்ச்சில் ஞானஸ்நானம் எடுத்தவர் தான்.
ஞானஸ்தானம் மாதிரி போனால் தானே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க எங்கள் ரஷ்யாவில். அப்புறம் அந்த மாதிரி ரஷ்யாவில் போய் கல்யாணம் பண்ணி 10 வருஷமாக அந்த பிள்ளையோட வாழ்ந்துக்கிட்டு, ரஷ்யா பிள்ளையோட வாழ்ந்துக்கும்போது இப்போ அவங்க சம்மந்தக்காரங்களும் அங்கே உள்ள ரஷ்யாக்காரன் இருப்பான்ல, இவன் வந்தானா கட்டி வைடா அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிலமையில போயிட்டுருக்க வாழ்க்கை. இதுக்கு இடையில உண்மையிலேயே வந்து பவன் கல்யாணை மரத்தில் கட்டி வச்சு சினிமா மாதிரி அடித்து, என்ன மொட்டை அடித்து போலீஸே ஒன்றும் பண்ண முடியல.
சினிமாவில் வர காட்சியா நிஜத்திலேயே வர?
நிஜத்துலங்க.
நிஜத்தில் பவன் கல்யாண் அவர் அங்கே பவர் ஸ்டார்ல.
ஆமாங்க, அவன் எப்போ அடி வாங்கினானோ அப்புறம் தாங்க பவர் ஸ்டாரே ஆகுறான். புரியுதா?
நீங்கள் அந்த அடி வடிவேலு சொல்கிற மாதிரி நீங்கள் என்னை அடிச்சதுக்கு அப்புறம் தானே என்னை எவன் அடித்தாலும் தாங்குற மாதிரி ஆகிட்டே அப்படின்னு.
தாங்குறேன்ற மாதிரியான ஒரு ஆள். ஒரு அதாவது முந்தா நாள் வந்து இந்தியா நேஷ்னல் ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா பேன் இண்டியா காமெடியன்றது தான். பேன் இண்டியா மூவி கேள்விப்பட்டிருப்பீங்க, பேன் இண்டியா படங்கள்லாம் பல படங்கள் வந்துருக்கு கேள்விப்பட்டீங்க. பேன் இண்டியா காமெடியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ அதுதான் ட்ரெண்டிங்கில் போச்சு 2 நாளைக்கு முன்னாடி. யாரா அப்படின்னு பார்த்தா இவன் பவன் கல்யாண் தான். ஸோ வந்து பேன் இண்டியா காமெடியன் ஆகி என்னென்னா அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இறங்கி அதெல்லாம் ரொம்ப அசிங்கமாக கேவலமாக போயிடுச்சு. இப்போ கட்டி வச்சு அடித்தது எப்படின்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ, இப்போ ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆமாம். அப்போ என்ன பண்ணியிருக்கான்னா ஒரு ஒரு படாலா ரவி அப்படின்னு ஒரு பெரிய ரவுடி, தெலுங்கு படத்தெல்லாம் பார்ப்பீங்கல்ல, அங்கே ஒரிஜினலாக அப்படி தான் இருக்கும். அவன் என்ன பண்ணிருக்கான், ஏதோ ஒரு இட பஞ்சாயத்தில் என்ன பண்ணிருக்கான், இவன் தெரிஞ்ச ஒரு இடத்த இது பண்ணிட்டான் போல், இடத்த ஆட்டையை போட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருந்திருக்கான். உடனே இவர் அப்போ தான் ஃபீல்டுக்கு வந்த புதுசு, வந்து பயங்கரமாக படங்கள்லாம் ஓட்டுனோடனே யார்ரா அவன் அப்படின்னு, படாலா ரவினா, நான் வரேன்டா வண்டி எடுறா, எடுறா வண்டி அப்படின்னு.
பவன் கல்யாண். பவன் கல்யாண்.
ஆமாம், ஏதோ சினிமான்னு நினச்சிக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கான்.
ஆ,
போனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக ஒரு 4 பசங்களை ஏற்றிட்டு போயிருக்கேன் டிரைவரோட. அவன் படாலா ரவின்றவன் பயங்கரமான ரவுடி. எவனாவது எவன் சிக்கினாலும் கழுத்தை தனியாக முண்டம் தனியாக ஆகிறவன். இந்த மாதிரியான ஒரு ஆந்திராவில் பயங்கரமான ரவுடி. அவன்கிட்ட போய் இவர் நடிகர் இல்லை இவர் ஹீரோ அப்படின்னா என்றுக்கான் போய் சினிமா மாதிரி என்ன கட்ட பஞ்சாயத்து பார்த்தியா, அவன் என்ன பண்ணுறா பாருனானே படாலா ரவி உட்காந்துருந்துருக்கான். கண்ணை தான் காட்டிருக்கான், பிடிச்சி கட்டுங்கடான்னு பிடிச்சி கட்டிட்டாங்க மரத்தில். உண்மையிலேங்க மரத்தில் கட்டி வச்சா என்ன பண்ணுறாங்க, ஆ நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னோடனே அடுத்து என்ன பண்ணுங்க, டேய் கத்தி எடுத்துகிட்டு வாங்கடான்ட்டுருக்காங்க. சரி நீங்கள் ஆட்டையை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி கூட போனவொன்னா நடுங்கி ஒன்றுக்கு இருந்துட்டாங்க. இந்த விவேக் ஆந்திராவுக்கு போவான்ல, சம்மாசிமா ரொட்டியை பார்க்குறதுக்கு.
பவன் கல்யாணோட போனவங்க.
இது உண்மையில் நடந்த சம்பவம் இது.
சாரி, கிட்டத்தட்ட பவன் கல்யாண் ரோல தான் பண்ணியிருப்பாப்லையோ.
அதை தான் பண்ணியிருக்காப்புல விவேக். அதில் வந்து நெஞ்சில், ஆமாம்
நெல்லூர் ஒன்னது, குண்டுல்வாடா என்னது அப்படிப்பா.
அந்த மாதிரி என்னன்னா நெஞ்சில் அந்த பாயும்ல ஈட்டி மாதிரி இந்த இது கோடாலி, அது மட்டும்தான் பாயலை.
மற்றபடி விவேக் நடந்த அதே கதை தான்.
அதே சம்பவம் விட்டு வெளு வெளுன்னு வெளுத்துருக்காங்க. பேச பேச அடிச்சிருக்காங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் ஒரு பார்பர் கடையில் இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு வந்து கத்தியோட வாப்பா அப்படின்னு வர வச்சு அங்கேயே வச்சு மொட்டை அடிச்சிருக்காங்க மரத்தில் கட்டி போட்டு. ஒரு ஹீரோ பெரிய கோடீஸ்வரன் கூட்டு வந்து மொட்டை அடிச்சிருக்காங்க.
சலூன் கடையிலேருந்து ஆளை கூட்டி வந்து.
மொட்டை அடித்து இந்தா ஃபோன் தரேன், யாருக்கு ஃபோன் பண்ணுற பண்ணு அப்படின்னு எங்கள் அண்ணனுக்கு ஃபோன், சிரஞ்சீவி தம்பி தானே,
ம், ஆமாம் ஆமாம்.
உடனே அண்ணா காப்பாற்றுங்க நான். அவர் ஒரு ஹீரோ இல்லை, அவருக்கு உண்மை தெரியும், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஆள்.
ஏய், நம்ம ஹீரோவாக இருந்தாலும் இவங்கிட்ட மோதக்கூடாதுடா.
அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு மொதல் கூடாண்டு அவர் என்ன பண்ண, படால ரவிகிட்ட போய் ஏன்டா சண்டை போட்ட அப்படின்னோடனே, இல்லை நான் ஒரு வழி பண்ணலான்னு பாரு, நீ வா நான் வந்து பறந்து வந்து அடினான்ருக்காங்க. நாயே நீ போய் உனைய அடித்து கையை காலை கட்டி போட்டிருக்கான் மரத்தில், என்னையும் கட்டி போட்டிருக்காடா, நம்ம குடும்பத்தையே கட்டி போட்டுருவான்டா அவன், அவன்டா சண்டை இழுத்த சொல்லி டப்புன்னு என்ன பண்ணிருக்காரு. பாலகிருஷ்ணாவுக்கும் அவருக்கும் பெரிய ரிவல்ரி. இந்த ட்ரெயினில் வந்து ஏறி குதிப்பார்ல பாலகிருஷ்ணா, ரெண்டாக உடைக்கிறது, மேலே ட்ரெயின்லேருந்து வர்றது, அந்த மாதிரியான ஒரு ஹீரோ.
பாலகிருஷ்ணன் ட்ரெயினே ரெண்டாக உடைச்சிருவார் அப்படி.
அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, பாலகிருஷ்ணா சொன்னால் அவன் கேட்பானா இந்த படால ரவி ரவுடி என்ன. ஸோ அதனால என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஏரியா போல். அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, சரி அப்படின்னு சொல்லி பாலகிருஷ்ணாட்ட அவர் பேச மாட்டான், ரஜினிக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க.
ஓ, இங்கே சூப்பர் ஸ்டாருக்கு யாரு?
ரஜினி ஆமாம் ஃபோன் அடித்தோன்னே பவன் கல்யாண் இல்லை, அவங்க அண்ணன் சிரஞ்சீவி phone பண்ணி ரஜினிக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி தம்பியை கட்டி போட்டு மொட்டை அடிச்சிட்டாங்க, பாட்சா படத்தில் உங்களை பைப்பில் கட்டி போட்டு அடித்த மாதிரி உண்மையிலே அடிச்சிட்டாங்கண்ணா அப்படின்னா என்னையா சொல்கிற அப்படின்னு ஒரு ரவுடி கடத்திட்டு போயிட்டான், இவனாக போய் மாட்டியிருக்கான் அவன்கிட்ட போய் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்குறான், அவன் என்ன வேணாலும் பண்ணிடுவான், கொஞ்சம் விட சொல்லுங்க நான் உயிரோட அப்படின்னு சொல்லி, நீங்கள் தானே சொல்லணுன்னா நான் சொன்னால் என்னையும் இல்லையா பிரச்சனை பண்ணுவாங்க ரஜினி சொல்லியிருக்கேன்.
பவன் கல்யாண், Chiranjeevi friend, Rajini ஃப்ரெண்டு. அவர் உண்மையிலே அடிச்சிட்டாங்க.
நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், நான் என்ன, நீங்கள் பாலகிருஷ்ணாவுக்கு சொன்னீங்கன்னா அவர் சொன்னார்னா அவன் அந்த ரவுடி ஓகேன்றுவான் அப்படின்னு உடனே சரிண்ணா அப்போ ஃபோன் பண்ணி பாலகிருஷ்ணா கூப்பிட்டு சொல்லியிருக்காப்புல. சொல்லி அப்புறம் தான் அடுத்த நாள் தான் விட்டுருக்காங்க, சோறு தண்ணி இல்லாமல் அப்புறம் தூக்கிட்டு வந்திருக்காங்க.
குத்துயிரும் கொலையுருமா. 2 நாள் சாப்பாடு போடாமல் கட்டி போட்டால் எப்படி இருக்கும்? போட்டு மொட்டையை அடித்து அதோடு வந்தவன் தான் வீட்டில் பிடிச்சி சத்தம் போட்டு சிரஞ்சீவி தாறுமாறாக வஞ்சு, அப்புறம் நான் நடிக்கவே இல்லை, எதுவும் இல்லை, நான் ஊரை விட்டே ஓடுறேன்னு சொல்லி ஆள் எஸ்கேப். எங்கே போனானே தெரில. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்திருக்கான். திருப்பி
அது படாலா ரவி மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா பவன் கல்யாண்?
கொடுத்தா திருப்பி யார் அடி வாங்குறது?
டேய், உசுரோட வந்ததே பெருசுடா.
போட்டு அம்மா பெருசுடான்னு அவங்க வந்து சிரஞ்சீவியை போட்டுருவாங்க, பெரிய இஷ்யூ ஆயிரும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு காமெடியன் தான்
அப்போ ரஜினி வந்து பாலகிருஷ்ணாட்ட ஃபோன் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்னு கேட்டு
சொல்லி பாலகிருஷ்ணா படால ரவிக்கு ஃபோன் பண்ணி, படாலா ரவிக்கு அப்பா விட்டுருப்பா, தெரியாமல் பண்ணுறா, சின்ன பையன் புதுசாக நடிக்க வந்திருக்கான், அவங்க அண்ணன் சொல்லி அழுகிறாரு, கொஞ்சம் விட்டுருப்பா தம்பி அப்படின்னு சொல்லி தான் விட்டுருக்காங்க. இப்போ துணை முதல்வர் ஆயிருக்கேல்ல, படாலா ரவியை தொட்டு பாரு பார்ப்போம். உன்னை இருக்காப்புலன்னு நினைக்கிறேன்.
படாலா ரவி இன்னும் இருக்காப்ல,
கூட்டு போய் மரத்தில் கட்டி வச்சு உன்னை அடித்தான்ல, அடித்து மொட்டை அடிச்சு விட்டான் பார்ப்போம்.
இப்போ நடவடிக்கை எடுப்பாப்போம்.
பெரிய ஆம்பளை தான் நீ. அதை விட்டுவிட்டு அவனை மிரட்டுறது, இவனை மிரட்டுறது, சூர்யாவை மிரட்டுறது, ஜோதியாவை மிரட்டுறது, கார்த்தியை மிரட்டுறது, நடந்து போகிறேன்னு ஒரு காமெடி பீஸாக போய் 10 படி கூட ஏற முடியாமல் அப்புறம் தூக்கு மயங்கி விழுந்து அவனுக்கு விசுறதுக்கு 4 பேர்.
ஆமாம், அங்கே போய் மயங்கி விழுந்துட்டார்ல.
ஒரு பெரிய காமெடியனுங்க அவன். இவெல்லாம் வந்து இப்போ அரசியலும் சனாதானத்தை பற்றி பேசுகிறவங்கெல்லாம் யாருங்க இவெல்லாம்?
இல்லை, பாவமன்னிப்பு கேட்க போறேன்னு சொல்கிறாப்புல, இவர் எதுக்கு பாவமன்னிப்பு கேட்குறாரு வெங்கடாஜலபதியில?
அவன் ஒரு லூசுங்க, அவ்வளோதாங்க. உனக்கு இதுக்கு என்னையா இருக்குது? லட்டுக்கும் நெய்யுக்கும் உனக்கும் திருப்பதிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
இப்போ அந்த பவன் கல்யாணுடைய நோக்கம் என்னங்கிற கேள்வி வருது. இப்போ சுகிசிவம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி
இல்லை, பவன் கல்யாணுக்கு நோக்கம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவங்க எதுவுமே தெரியாதுங்க. அவன் ஏதோ அரசியல் பண்ணுறான், ஏதோ சினிமா மாதிரிங்க அவங்கெல்லாம். அவன் விஜயெல்லாம் எப்படின்னா, முதலமைச்சர்னால் நம்ம சினிமாலெல்லாம் சீன் வைப்பாங்கல்ல, அப்படி இருப்பார் போவார், மக்கள் அப்படியே திரண்டு வருவாங்க, நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் தான் ஆபத்து பண்ண எல்லாரும் காப்பாற்றணும்னு அப்படியே இவர் காப்பாற்றுவார்.
அவங்கெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு ஆக்கிறோம்.
இந்தியன் தாத்தா வருவார்ல, அந்த மாதிரி விரலை வச்சு பல பேரை குத்தி நாட்டையே திருத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை. அர்ஜுன் ஒரு அப்படி ஒரு நாள் முதல்னா ஒரே நாள்லேயே எல்லாத்தையும் புரட்டி போட்டு இந்த மாதிரி இவங்க நினச்சிட்டு கற்பனையில் சுற்றுறக்கூடிய காமெடியனுங்க. இது இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது.
தமிழ்நாட்டுக்கு 2-3 தடவை கேஸ் விஷயமா வர வச்சா வந்துடுவாரா பவன் கல்யாண்?
இல்லை, இதெல்லாம் ஜனநாயகத்தில் கேடு கெட்ட கேவலமான செயலுங்க. அவன் ஆட்சியில் இருக்கனால அவன் தமிழ்நாட்டுக்காரன் மேலே கேஸை போடுறது, தமிழ்நாட்டுக்காரன் ஆட்சியில் இருக்கிறனால அவன் மேலே கேஸை போடுறது, இதெல்லாமே தவறான செயல் தான். அவன் மேலே இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இது மொத்தத்திலுமே தவறு. இது எல்லாமே பப்ளிசிட்டிக்காக பண்ணுறது தான். ஒரு அந்த மாநிலத்தோட துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவன் கோமாளி பையன் தான். அவன் அவன் ஊரில் இருக்கான், அவன் ஊரில் ஓட்டு போட்டிருக்கான், அந்த கோமாளியை தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. அவன் சும்மா வாய் இல்லாமல் நம்மளையும் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கான். இல்லை, இதில் வந்து அவனே அடங்கிடுவான். இது போட்டு இங்கே போய் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ அவனை விசாரிச்சுன்னா அப்போ ஒருத்தர் இல்லாத ஆளுங்க அவன், வேஸ்ட்டுங்க.
பவன் கல்யாண் அந்த அளவுக்கு ஒருத்தான ஆளு இல்லைங்கிறீங்க. ஆ
அப்போ அவன் வந்து இங்கே அவன் துணை முதலமைச்சர் இருக்கான், அவன் போலீஸ் இங்கே உள்ள மேலே கேஸ் போடுவான், அதை விட்டுற முடியுமா?
ம்
ஸோ இதெல்லாமே டோட்டல் காமெடி பீஸ் தான். அவங்க அப்படி போட மாட்டாங்க ஆந்திராவில்.
ம்.
சும்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ லட்டுல கலந்ததே உண்மையா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கேன். இதுவரையும் நீ எவிடன்ஸ் கொடுக்காம குற்றச்சாட்டு வச்சுட்ட அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு. அதுக்கு இவங்க இன்னும் விளக்கம் கொடுக்கல. அந்த திண்டுக்கல்லை சேர்ந்த அந்த நிறுவனம் வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கு. அதுக்கு நீதிபதி வந்து நீங்கள் நோட்டீஸ் கொடுத்ததே தப்பு, இந்த நிறுவனத்துக்கு எந்த அடிப்படையில் கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்டிருக்கு. எல்லாமே அவங்க அகேன்ஸ்டாக இருக்கே.
அதுதான் இப்போ என்னன்னா எகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்னா, திண்டுக்கல் நிறுவனம் தான் முதல்ல கலந்துட்டதா அறிவிப்பு வந்தது.
குஜராத் லேபு
லேபு சொன்னது, NDDB சொன்னது வந்து என்னென்னா இந்த மாதிரி இருக்குன்னது. அது எந்த ஒரு கடை நெய்டான்னா திண்டுக்கல் நெய்ன்ட்டாங்க. திண்டுக்கல்காரன் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க கலப்படம் பண்ணலை, இவங்க நெய் சப்ளை பண்ணியிருக்காங்க. யாருக்கு பண்ணியிருக்காங்கன்னா திருப்பதி கோயிலுக்கு கிடையாது. அங்கே ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூர் ஒருத்தர் இருக்கான். எங்கன்னா ஆந்திராவில் தெலங்கானாவில் நெய் கம்பெனி வச்சுருக்கான், போலி நெய் கம்பெனி. அவன் என்ன பண்ணுறான்னா, திண்டுக்கல் கம்பெனியிலேருந்து இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு டேங்கர்னு கணக்கு தெரியாது, ஒரு 1000 லிட்டர் நெய் கேட்குறான் திருப்பதி கோயிலில். சரியா? கேட்குறான்னொடனே இவன் என்ன பண்ணுறான்னா, 500 லிட்டர் நெய், ஒரிஜினல் நெய்யை வந்து இந்த ஏஆர் ஃபுட்ஸ்காரன்ட்ட வாங்குறான், திண்டுக்கல்காரன்ட்ட வாங்கிறான். வாங்கி அங்கே வந்து டால்டா வனஸ்பதியெலாம் கலந்து, வனஸ்பதி தான் டால்டா, அப்புறம் பாமாயில், பால்மோலின்னு சொல்லப்படக்கூடிய பாமாயில், இது ரெண்டு அது வந்து நெய் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறது. 50%க்கு மேலே கலந்து நெய் ஸ்மெல்லை மேலாப்பில் ஊற்றி விட்டு அதை ஆந்திரா தெலங்கானாக்காரன் தான் சப்ளை பண்ணுறான். புரியுதா? அப்போ என்னென்னா அவன் என்ன பண்ணுறான்னா, இவன்கிட்ட நெய் வாங்கினதா சொல்லிடுறாங்க. அப்போ டெஸ்ட்டில் இது எங்கேருந்து வந்துச்சுன்னா ஏஆர் ஃபுட்ஸ்லேருந்து வருதுன்றாங்க. ஆனால் இந்த நெய் கம்பெனிக்காரன் என்ன சொல்கிறான்னா, திண்டுக்கல் நாங்கள் வந்து நெய் தான் சப்ளை பண்ணோம். அது யாருக்குன்னா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு நெய் சப்ளை பண்ணுற ஒருத்தன் எங்கிட்ட ஆர்டர் கொடுத்தான். 3 கண்டெய்னர் 4 கண்டெய்னர், அந்த 3 கண்டெய்னர் நாங்கள் அனுப்பிவிட்டோம். அவன் அதில் கலப்படம் பண்ணி கோயிலுக்கு கொடுத்தான்றதுக்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது எப்படி எங்கே நெய் ஆகும்? நீ டால்டா வனஸ்பதியும் கலந்து விற்றேன்னா, நீ கேட்ட நெய்யை நான் கொடுத்துட்டேன், நீ பேமெண்ட் கொடுத்துட்ட.
அப்படின்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
அதில் டபுள் டைம் கலந்து 400 ரூபாங்க நெய், 450 ரூபா நெய் வருது. ஆனால் 320 ரூபாய்க்கு தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. எப்படி 320 ரூபாய்க்கு நெய் கொடுக்க முடியும்? அப்போ லஞ்சம் ஒரு 50 ரூபா கொடுத்துருப்பான். அதில் 70 ரூபா போச்சுன்னா 270 ரூபாய்க்கு எப்படி நெய் கொடுக்குறது? அவன் என்ன பண்ணிட்டான், பாதி நெய் பாதி வந்து டால்டாவை கலந்து அடிச்சிட்டான். டால்டா 90 ரூபா கலந்தா சரியாக வந்துடுதா? 400 ரூபா நெய் 200 ரூபாயா வருதா? 50 ரூபா லஞ்சம் கொடுத்தாலும் 20 ரூபா அவனுக்கு கிடைக்கும். 4 கண்டெய்னர் விற்றான் அப்படின்னா ஒரு 40 100 கோடி 200 கோடி கிடைக்கலாம். இதுதான் அவங்க கணக்கு. அதனால் திண்டுக்கல் நிறுவனத்துக்காரனும் இது கிடையாது, அவனையும் மாட்டிக்கிட்டு முடிக்கிறான்.
அப்போ பவன் கல்யாண் பண்ணுவது எல்லாமே ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் மாதிரி, பேன் இண்டியா காமெடியன் தான்.
இப்போ அந்த காமெடியன் தான்.
அங்கே அவர் பவர் ஸ்டார் அப்படின்னு அந்த பரிதாபங்கள் கோபி
அங்கே உள்ள கூப்பிட்ட மக்கள் வந்து இருக்காங்க இல்லைங்க, இங்கேயும் தான் இருக்காங்க ரசிகர்கள்.
இல்லை, பரிதாபங்கள் கோபி சொல்லுவாப்புல, பவர் ஸ்டார் எங்கள் ஊரில் பவர் ஸ்டார்னா காமெடி.
இப்போ அந்த ஊரில் என் பவர் ஸ்டார்னா காமெடியன் தான் ஆயிடுச்சு. ஆனால் அந்த படம் ஹீரோவாக போட்டு எடுக்கிறாங்க. இங்கே வந்து
காமெடினா போட்டு எடுக்கிறாங்க. இந்த பவன் கல்யாண் போன்றவர்கள் பேசுகின்ற வீரியமான மதப்பற்று, கடவுள் பற்றுக்கு பின்னால் எவ்வளோ காமெடியான அரசியல் இருக்குது. இவங்க கடவுள் நம்பிக்கையை பற்றியும் கோவில் நம்பிக்கையை பற்றியும் பேசுவதற்கு பின்னால் எவ்வளோ அபத்தம் இருக்குது. உண்மையில் இவர்களுடைய பின்னணி வரலாறெல்லாம் தோண்டுனா எவ்வளவு
அவனே பாதி இப்போ கிறிஸ்டின் தானேங்க அவன்.
அதனால் இவர்கள் பேசுவதையெல்லாம் ரொம்ப சீரியஸாகவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதிர்க்கின்ற அளவு கூட தகுதியான நபர்கள் இல்லை அப்படிங்கிறத ஒரு வரலாற்று பின்னணியோட ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி.